சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் டாட்டு நிலையம் ஒன்றுக்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக வீடொன்றுக்குள் இடம்பெற்ற மோதலை தொடர்ந்து ஆண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி பகுதியில் இயங்கி வந்த டாட்டு நிலையம் ஒன்றுக்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதாக கூறப்பட்ட நிலையிலே இவ்வாறு பிரதேச சபையினால் சீல் வைக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையினால் இவ்வாறு குறித்த நிலையத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருப்பதாகவும் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான சிறுமி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பல சிறுமிகள் பல துஷ்பிரயோகங்கள் அந்த டாட்டு நிலையத்தில் இடம்பெற்றதாகவும் அது தவிர சுகாதாரம் இல்லாத முறையில் அந்த டாட்டு நிறுவனம் இயங்கி வந்ததாகவும் கூறிய வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை இவ்வாறு குறித்த நிலையத்திற்கு சீல் வைத்திருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக வீடொன்றுக்குள் இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தினால் ஆண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. புத்தளம் மாதம்பே பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீடொன்றுக்குள் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் குறித்த வீட்டுக்கு விரைந்திருந்தார்கள். அது தொடர்ச்சியாக கூரிய ஆயுதத்தால் குத்தப்பட்ட நிலையில் ஆண் ஒருவரும் அது தவிர காயமடைந்த நிலையில் பெண் ஒருவரும் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் 60 வயதுடைய ஆண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் பெண் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. தகாத உறவு காரணமாகவே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற பெண்ணின் கணவரே இந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருப்பதாகவும் 47 வயதுடைய குறித்த சந்தேக நபர் மாதம்பே பகுதியில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தகாத உறவின் காரணமாக பெண்ணின் கணவரே இவ்வாறு தகாத உறவில் ஈடுபட்ட அந்த 60 வயதுடைய நபரையும் மனைவியையும் கொலை செய்வதற்கு முயற்சித்து இவ்வாறு கூறிய ஆயுதத்தால் தாக்கியிருப்பதாக முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கு பகுதிகளிலே பல கலாச்சார சீர்கேடான சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. கிளிநொச்சியிலே சிறுமியை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது தவிர முல்லைத்தீவில் மாணவி ஒருவரை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய குற்றச்சாட்டில் 2 பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள். பல கலாச்சார சீர்கேடான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்னர் கூட பிறந்த குழந்தை தொப்புள் கொடி அகற்றாத நிலையிலே சாவச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கிணற்றுக்குள் இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக சகோதரிகளான 2 பெண்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் டாட்டு நிறுவனத்தில் சிறுமிகள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகின்றார்கள் என்று பல குற்றச்சாட்டுகள் வந்தது. அதன் அடிப்படையில் தான் சிறுமி ஒருவர் தற்பொழுது தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் அந்த நிலையம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக பருத்தித்துறை வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதனை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை ஒரு சமூக பொறுப்பு. இந்த சமூக மன்றத்தில் இயங்குகின்றவர்களுக்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு தேவை என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறான நிலைக்கு இந்த சமூகம் செல்லுமேயானால் இன்னும் பல அபாயங்களை, ஆபத்துக்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதனை தாண்டி இங்கு சிறுமிகள் அதிக அளவிலே துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெளியே தெரிவது ஓரிரு விடயமாக இருந்தாலும் பல விடயங்கள் நாளாந்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளாந்தம் பல மாணவிகள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகி வருகின்றார்கள். எனவே இது தொடர்பாக சரியான நடவடிக்கைகளை முன்னெடுத்து இவ்வாறான கலாச்சார சீர்கேடான மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் நடைபெறாத ஒரு சமூகமாக இந்த சமூகத்தை மாற்ற வேண்டிய தேவை, பொறுப்பு அனைவரிடமும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.